ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன்னை தேர்ந்தெடுத்து உன் முன் வந்துள்ளேன். உன்னிடம் சில விஷயங்களை கூறுகிறேன், கேள். ஒருவரின் வாழ்க்கையும் வேறு வேறு நிலைகளை, வெவ்வேறு செயல்களை, வெவ்வேறு சம்பவங்களை கொண்டது. ஒருவரின் வாழ்க்கை போல் மற்றவரது என்றுமே இருக்காது. அது கைரேகை போல் மாம்பழம் மரத்தில்தான் காய்க்கும். ஒரு வேளைக்கு ஒன்று தான் சாப்பிடலாம். தட்டு நிறைய வைத்து சாப்பிடும் சாதம் அரிசி புழுவாகி சார்ந்தது. மூன்று வேளையும் வயிறு முட்ட உண்ணலாம். மாம்பழம் புல்லில் காய்த்தால் எப்படி இருக்கும்? அரிசி மரத்தில் முளைத்தால் எப்படி இருக்கும்? நினைத்தாலே அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை அல்லவா? உனது வாழ்க்கை பாதை வேறு, அதை அடுத்தவரின் பாதையோடு ஒப்பிடாதே. போகிற போக்கில் போய்கொண்டே இருக்க வேண்டும். வரும் அழகை ரசித்து கொண்டே இருக்க வேண்டும். நீ செய்யும் தவறு இன்று இரண்டு. முதல் தவறு, முன்னே வரும் கரடு முரடுகளை பார்த்து தளர்ந்து விடுகிறாய். இரண்டாவது தவறு, பின்னே திரும்பி பார்த்து கவனத்தை சிதற விடுகிறாய். முன்னோக்கி சென்று கொண்டே இரு, எதற்கும் கவலைப்படாதே. குறுக்கிடும் முற்களை அகற்று, உன் நம்பிக்கை வலுப்பெறும், உடல் உறுதியாகும். மேடுகளில் தாவி ஏறும். மேட்டின் அந்த பக்கத்தில் நடந்து அழகு கண்ணுக்குள் கண்களுக்குள் நிரப்பலாம். எங்கு உன்னால் முடியாமல் கீழே விழும் நிலை வருகிறதோ அங்கு உன் அம்மா என்னை ஓம் சக்தி என்று என்னை கூப்பிடு. துணைக்கு வரும் கரங்களை பார்த்து வியப்பாய், எப்படி இவ்வளவு அருகில் உள்ளது என்று. ஏனென்றால் என் கண் பார்வையில் தானே நீ பயன்பட்டு கொண்டே இருக்கிறாய். ஒரு நாளும் சோர்வதே, ஒரு நாளும் தளர்வு அடையாதே. உறுதியாக இரு, மாற்றத்தை நான் பார்த்து கொள்கின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.